ஹலோ விபிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அல்பஹால இருக்கிற ரிஜால் அல்மால இருக்கோம். போகக்கூடாதுன்னு சொல்லி சிசிடிவி வச்சு இறக்குறாங்க. ஹலோ விபிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். அபஹால அடுத்து இன்னொரு மூணு சூப்பரான இடத்த வந்து பார்க்க போகிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூம்லேருந்து காலையிலேயே கிளம்பியாச்சு. இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு பதினொன்று. ஸோ நம்ம இப்போ கிளம்ப ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ரூமை வெக்கேட் பண்ணிடலாம். ரெண்டு மணி வரைக்கும் டயர் இருக்குது. பட்டு நம்ம மலையிலேருந்து கீழே இருக்கிறனால அப்படியே இறங்கி அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இந்த ரூமை வந்து வெக்கேட் பண்ண போகிறோம். ரூம் சூப்பராக இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரூம் செம்மையாக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த ரூம் ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரியால்.
நம்ம ஊர் காசுக்கு ஒரு மூவாயிரம் வரும்.
சவுதி அரேபியாவில் இதுதான் ரொம்ப சீப்பஸ்ட்டு ஹோட்டல். நல்லா இருக்குது. அபஹா வந்தீங்கன்னா நான் வந்து வேணால் லிங்க் கீழே போடுறேன், Location அனுப்புகிறேன், செக் பண்ணிக்கோங்க. அவன் கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சு. சன்ரைஸ் பார்க்கணும்னு நினச்சோம், ஆனால் லேட் ஆயிடுச்சு குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு. நம்ம கிளம்பிட்டு அப்படியே நம்ம அடுத்தடுத்த இடங்களை பார்த்துட்டு போவோம். ஆ உண்மை கால் கர்த்தோம். ஓகே, ரூமை வெக்கேட் பண்ணியாச்சு. தண்ணி ஜக்கியும் தூக்கிட்டு போவாங்க. செமையாக இருந்துச்சுங்க ரூமு. வெளியில் பாருங்கள், கிளைமேட் ஜில்லுன்னு இருக்குது. அரே கால். அபஹாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு மரம்னா இந்த மரத்தை சொல்லலாம். இதுதான் நம்ம லாஸ்ட்டு நேற்று வாக்கிங் ட்ராக் போனோம்ல, இந்த மாதிரி கலரில் வந்து பூ வந்து வளருமா.
Head west.
ஆனால் இப்போ வந்து வளரல. அபஹாவோட தெருக்கள் நார்மலாக சவுதிகள் அவங்க லோக்கல் மக்கள் வசிக்கிற தெரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மரத்தை பாருங்களேன், ஊட்டிலலாம் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
Turn left.
இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஸ்லோப்பு பள்ளம். இதாங்க அபஹா, அபஹா சிட்டி. நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அபஹாவை நீங்கள் பார்க்க முடியும். அதேமாதிரி மக்களுமே நிறையா வசிக்கிறாங்க இங்கே அபஹாவில். வியூ பாயிண்ட் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனலட்சுமிக்கு பசிச்சிருச்சு. அதனால் சோளப்பொரி வாங்கி கொடுக்காம இட்லி வாங்கி கொடுக்கலான்னு இப்படிலாம் சொல்லி சென்னை ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இட்லி வடை செமையாக இருக்குது, சட்னி, சாம்பார், இது டீ. காலையிலேயே நம்ம ஊர் சாப்பாடு நல்லா இருக்குங்க, செமையாக இருந்துச்சு. நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். சென்னை ஹோட்டல் சில்லி தாஜ் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்தீங்கன்னா நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்கிது. இந்தியன் ஹோட்டல் நியர் மீ அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாலே இந்த ஹோட்டல் உங்களுக்கு வந்துடும். வந்தீங்கன்னா அந்த ஏரியா ரெண்டு மூணு ஹோட்டல் இருக்குது, கேரளா ஹோட்டல், நம்ம ஊர் ஹோட்டலு. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம். இப்போ நம்ம நிற்கிறதா வந்து பார்த்திங்கன்னா ஜபல் சவுதா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொழக்குது வெயில். ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் வெயில் வந்து அடித்து பொழக்குது. அதனால் மிஸ்ட் வந்து அந்தளவுக்கு தெரியல. நம்ம ஈவினிங் வந்து இன்னும் கொஞ்சம் மிஸ்ட் அதிகமாக இருக்கும்.
நல்லா இருக்குங்க. ஆனால் காற்று நல்லா கூலிங்காக இருக்குது, ஜில்லுன்னு. கீழெல்லாம் ரோடு போகுது, இப்படியே இறங்கி போகுது போல். ஏமன்லேருந்து நம்ம தாயிஃப் வரைக்கும் இந்த மலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மலை. இது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கடல், அந்த செங்கடல்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு பக்கத்தில் உள்ள மலை இது. அங்கெல்லாம் கொஞ்சம் மிஸ்ட்டு தெரியுது. ஆனால் இப்போதைக்கு மிஸ்ட்டு இங்கே வராது, ஏன்னா வெயில் நல்லா அடிக்குது பொழக்குது. மிஸ்ட் வந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது இது ஏப்ரல் மாதம் ஆயிடுச்சு. இதே நாங்கள் நீங்கள் நவம்பர் டிசம்பரில் வந்தீங்கன்னா நல்ல கூலிங்கு செமையாக இருக்கும். இப்போவும் கூலிங்காக தான் இருக்குது. பட் இங்கே வந்து நீங்கள் உட்காரலாம், ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா உட்காந்து கிரில்லு கிரில்லு ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம். இதான் ஜபல் சவுதா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Rijal alma, அப்புறம் ஹனிஃபாம், அங்கே போவோம் வாங்க. இப்போ நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா Rijal alma நோக்கி போய்கிட்டுருக்கு. ஒரு மலையிலேருந்து ரொம்ப டீப்பாக ஒரு இடம், அங்கே தான் போக போகிறோம், இறங்க போகிறோம். மேப்பை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஆல்ரெடி இந்த ரூட்டில் வந்து ஏறி வந்திருக்கோம். இப்போ மொதல் முறையாக இறங்க போகிறோம். ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா அந்த மாதிரி ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இறங்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம போன பெருநாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹஜ்ஜி பெருநாள் நினைக்கிறேன். அப்போ வரும்போது எல்லோரும் நின்று அங்கே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம், ஞாபகம் இருக்கா? அந்த இடம் தான் இது.
சவுதியில் நான் எவ்வளோ இடத்துக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். நான் ஓட்டினதுலேயே ரொம்ப ஒரு த்ரில்லான ரோடுனா இதை சொல்லலாம். அதே ரொம்ப டேஞ்சரஸான ரோடுன்னு இதை சொல்லலாம். இதை விட டேஞ்சரஸான ரோடுலாம் சவுதியில் இருக்குது. ஆனால் இது ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. அதை நம்ம ட்ரைவ் பண்ண ட்ரைவ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அந்த ஃபீலிங் வந்து புரியும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப கொஞ்சம் ஆபத்தான பகுதி. புதுசாக போகிறவங்க, அதாவது வண்டி கண்டிஷன் சரியில்லாதவங்க இந்த இடத்த ட்ரை பண்ண வேண்டாம்.
பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்துட்டுருக்கோம். செமையான ஒரு வியூ பாயிண்ட்டு. பா நம்ம இறங்கி வந்த பாதைகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப டேஞ்சரஸான ஒரு வளைவாக இருக்குது. ஆஹா, இங்கே ஒரு சிசிடிவி வச்சு வண்டி நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லி ஹார்ன் அடிக்குதுங்க. கிளம்புவோம், போகக்கூடாதுன்னு சொல்லி சிசிடிவி வச்சு அரட்டுறாங்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், كيف حالك؟
كيف حالك؟
تمام؟ الحمد لله الحمد لله.
عيد مبارك. آه ما في زيادة brake بعدين انت مشكلة.
ايوه ها
لازم number واحد. آه هذا سيارة سوي number واحد شوية شوية. Number gear gear you know gear number واحد.
number one. ها ها
فاهم بالإنجليزي. Brake زيادة.
ايوه هذا مشكلة.
عربي معلومة.
ايوه معلوم.
Brake زيادة بعدين انت brake ما يجي بعدين انت أيوه سكر big problem.
سكر سكر. اه اوكي.
أنا هذا هذا في سمايل انت.
آه سميل
أيوه سمايل انت. شوف أيوه أوكي شوية شوية brake ما في زيادة.
سميل أنا اوكي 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 شكرا.
Number واحد gear.
Okay. ஐயோ, அதான் டயர் ஸ்மெல் அடிக்குது. அவங்க ஃபஸ்ட்டு கியர்லேயே போக சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு கியர்லேயே போக சொல்கிறாங்க. ரொம்ப இது பண்ணால் பிரேக் ஒர்க் ஆகாதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை கீழே இறங்கிட்டு இருந்தோம். கீழே இறங்கினோன்னா ஒரு இடத்துல வந்து வண்டி நிப்பாட்டியாச்சு. அப்போ பின்னாடி வந்த சவுதிஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிரேக் ஸ்மெல் வந்து அதிகமாக அடிக்குது, அதனால் வந்து பிரேக்கை வந்து நீ கரெக்டாக அடி. ரொம்ப இது மாதிரி நீங்கள் ஓட்ட தெரியாமல் ஃபஸ்ட் டைம் ஓட்டுறீங்கன்னா அந்த பிரேக் பேடு இருக்குல்ல, அது வந்து ஜாம் ஆயிரும். அப்புறம் வண்டி பிரேக்கும் பிடிக்காது, வண்டி நிற்கவும் செய்யாது, பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க. ஸோ அவங்க வந்து லோக்கல் சவுதிஸ். ஸோ நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
மக்களே, இப்போ நான் வந்து இந்த மேலேருந்து தான் இங்கேருந்து வந்தோம். இறங்கி வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்லோப்புங்க, ரொம்ப ஸ்லோப்பு. புதுசாக ஓட்டுறவங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக ஒரு பிரச்சனையான ஒரு இடம். மக்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கீழே இறங்குற வழியில் உள்ள ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ரோடு வந்து பயங்கர ஸ்லோப்புங்க, இறங்கி வந்துட்டு இருக்கு எல்லா வண்டியுமே. பார்த்திங்கன்னா அவங்களே வார்னிங் போட்டிருக்காங்க, ரொம்ப லோ லோ கியரில் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வண்டியும் வந்துட்டு இருக்கு. போன வருஷம் பார்த்திங்கன்னா நான், அஜாரு, அதுக்கப்புறம் ஆசிக் எல்லோரும் இங்கே வந்தோம் இதே இடத்துக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கீழேருந்து மேலே போனோம், மேலேருந்து கீழே போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க் செட்டப்பில் நல்லாயிருக்கு. இங்கே வந்து வியூ பாயிண்ட் இருக்குது. இதான் இங்கே வியூ பாயிண்ட்டு. மிஸ்ட் இல்லை. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த பே பேரா கிளைடிங்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து பண்ணுவாங்களாம் சீசன் டைமில். மிஸ்ட் இருக்க டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேரா கிளைடிங்லாம் பண்ணுவாங்களாம். செமையாக இருக்கும் செம்ம லொக்கேஷனில். இங்கே பாருங்கள், ஒரு லாரி எப்படி வருதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கியர்லேயே வருது. ஃபஸ்ட்டு கியரில் தான் இந்த இந்த இடத்துல நீங்கள் வரவே முடியும், அந்தளவுக்கு சரியான ஸ்லோப்பு. இதாங்க அந்த டாப் மவுண்டெயினு. இங்கேருந்து நம்ம அப்படியே இறங்கி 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 கீழே இங்கே போவோம். ரோடு ஆளுங்க சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ம் மக்களை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு கியரில் தான் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஏன்னா இது வந்து அடி நிறைய பெண்டு இருக்கனால உங்களால் பிரேக் அடிச்சுட்டே ஓட்ட முடியாது. ஓட்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் பிரேக் பேடு வந்து ஹீட் ஆகி உங்கள் டிஸ்கில் ஒட்டிடும் ஒட்டிடும் இல்லாட்டினா பிரேக் பேடு கம்ப்ளீட்டாக தேஞ்சிரும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக போகும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து ஃபஸ்ட்டு கியரில் நீங்கள் விட்டுறணும் ஃப்ரீயாக வண்டியை. ஃபஸ்ட் கியரில் விட்டுட்டு பிரேக் தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் அமுக்கணும். திரும்பி கண்ட்ரோல் இருந்துச்சுன்னா கால் எடுத்துடணும். இந்த மாதிரி ஸ்லோப்பில் பெண்டில் மட்டும் லைட்டாக பிரேக்கை மிதிச்சுட்டு அடுத்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் உங்களுக்கு டைம் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் பிரேக்லேருந்து கால் எடுத்துடணும். எடுத்தீங்கன்னா வண்டி வந்து ஃபஸ்ட்டு கியரில் வந்து ஒரு முப்பது இருபது அதுக்குள்ளே கண்ட்ரோல் ஆகும். இப்போ இந்த இடத்துல வந்து திரும்பி பிரேக்கை மிதிக்கணும். ஏன்னா நாலஞ்சு ஹேர் பெண்ட் நீங்கள் இறங்கிட்டிங்கன்னா அடுத்து வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருங்க, ஒரு பத்து நிமிஷம். சைடில் வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடமா வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வண்டியை போட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி போங்க. இன்ஜின் ஹீட் ஆகுதான்னு பாருங்கள். உங்கள் வண்டியில் வந்து ஸ்மெல்லு வருதான்னு பாருங்கள். இன்ஜின் ஹீட் ஆகிற மாதிரி இருந்தால் வண்டியை நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டி கொஞ்சம் நேரம் கூல் ஆனதுக்கப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு போங்க. வியூவும் வந்து வேறு லெவலில் இருக்குது. எந்த அளவுக்கு அழகு இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்து இருக்கும். மேலே வர்ற வண்டி வந்து பார்த்திங்கன்னா திணறி வருது, அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இருந்தாலும் நம்ம வந்து பிரேக்கை வந்து அளவாக அப்ளை பண்ணி சேஃபாக ஓட்டணும்.
சவுதி அரேபியாவில் அபஹா வந்தீங்கன்னா முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம் வந்து இந்த ரிஜால் அல்மா அப்படிங்கிறது. அதுக்கு போகிற வழியில் உள்ள என்ட்ரன்ஸை பாருங்கள், செம்மையாக வச்சுருக்காங்க. யூரோப் ஸ்டைலில் வந்து எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. இன்னும் இந்த இடத்துல நீங்கள் ஒரு மழை பெய்யும் போது ஒரு க்ளவுடு இருக்கும்போது வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நம்ம மட்ட மட் மட்ட மதியானத்தில் வந்திருக்கோம். மணி வந்து எட்டரை, வெயில் குதிச்சு அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் நிப்பாட்டுமா மக்களே? நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஜால் அல்மா அந்த இடத்துக்கு போகிற வழியில் ஒரு பிரிட்ஜு கீழே போகிறோம். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க அந்த பிரிட்ஜு. மேலே பிரிட்ஜு ஃப்ளைவர் போகுது, கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கு மாதிரி வச்சுருக்காங்க. அது கீழே அப்படியே இறங்குது. ஒரு மழை நேரம், ஒரு அந்த மிஸ்ட் இருக்கிற நேரம் வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வந்தது வந்து மத்தியானம் ஆகி போயிடுச்சு. நான் நிறையா ஷார்ட்ஸில் பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இடம்லாம். இதுதாங்க அந்த ரிஜால் அல்மா. வாங்க உள்ளே போகலாம். நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல, ஏதாவது ஃபங்க்ஷன் எதுவும் நடந்துச்சுன்னு தெரியல. அதான் ரிஜால் அல்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு வருஷம் பழமையான ஒரு வில்லேஜ்னு சொல்கிறாங்க. கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்குன்னா சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மலைகள் இருக்குது, தெரியுதா? சுற்றி மலைகள் இருக்குது. அந்த மலையில் வந்து ஒரு மலைக்கு பக்கத்தில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வீடாக கட்டி வச்சுருக்காங்க. மேலே போகிறதுக்கு வழி இருக்குது போல். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஆடிட்டோரியம் செட்டப். ஏதாவது வந்து ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கல்யாணம் ஏதாவது வச்சா இந்த மாதிரி வைப்பாங்களா அந்த காலத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது பில்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எண்பது பில்டிங் எனக்கு சரியாக தெரியல, லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடிட்டோரியம் செட்டப்பு. ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சு நடத்துவாங்க. இப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கல்லும் கட்டையுமே வச்சு கட்டியிருக்காங்க. அப்புறம் பாறையிலேருந்து எடுத்த கல்லே கட்டி வச்சுருக்காங்க. சிமெண்ட் வச்சு தான் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ அவங்க கட்டியிருப்பாங்க போல தெரியுது. இது போல தெரியுதா மார்பிள் கல்?
இதில் மார்பிள் கல்லும் இருக்குது, இந்த கல் எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது. சவுதி அரேபியாவில் நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. அதில் வந்து இன்னும் ஃபேமஸான ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த அபஹா. அந்த அபஹாலே முக்கியமான ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஜால் அல்மா. இந்த ரிஜால் அல்மா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருஷம் பழமையான ஒரு நகரம். இது எப்படி உருவாச்சுன்னா, இது ஒரு வில்லேஜ்னு சொல்லலாம், இல்லை நகர நகரம்னு சொல்லலாம். ஏன்னா கண் கட்டடக்கலையை வந்து பார்க்கும்போது நகரமாக தான் இருக்குது, ஒரு சிட்டி மாதிரி தான் இருக்குது. இந்த யமன் நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து வணிகம் பண்ணுறதுக்காக மக்காவுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி போகிற வழியில் தங்குறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு வீடு. அப்புறமேட்டு அது வந்து ஒரு பெரிய ஸ்பாட் ஆகி இந்த இடத்துல மார்க்கெட் ஆகி அதுக்கப்புறம் நிறையா பில்டிங்லாம் இங்கே கட்டியிருந்துருக்காங்க. அது எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை சவுதி கவர்மெண்ட் வந்து திரும்பி நியூவாக வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஃபேமிலி கிட்டே இருக்கலாமா, அந்த அளவுக்கு ஒரு வில்லேஜாகவே இது கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பார்ட்டி செட்டப் இருக்குது. இங்கே ஒரு ஆடிட்டோரியம் செட்டப் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா இங்கே வந்து இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க போல தெரியுது. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை என்ன சொல்கிறது, ட்ரெண்டாக ட்ரெண்டுக்கு மாடிஃபை பண்ணி செமையாக வச்சுருக்காங்க. நிறைய பேர் இங்கே வரதை பார்க்க முடியுது. இப்போ ரம்ஜான் ஹாலிடேஸ், ஸோ நீங்களும் வரணுன்னா இந்த இடத்த உங்கள் அபஹாவில் உங்கள் லிஸ்ட்டில். ரிஜால்னா அங்கே ரொஜால்னு எழுதியிருக்காங்க. இதுக்கு என்ன இருக்குது? இந்த படிக்கட்டு போகுது. பழைய கட்டடம் இதுதான் அந்த சிட்டி. பழைய பில்டிங் இப்படி தான் இருந்திருக்கும். மேபி அவங்க அதை டெக்கரேட் பண்ணியிருந்திருப்பாங்க. இது ஃபுல்லாக மலைகள். இது கொஞ்சம் காஃபி ஷாப் மாதிரி எல்லாத்தையும் காஃபி ஷாப்பாக மாற்றி வச்சுருக்காங்க பள்ளிவாசலில். அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து ஜெட் ரிஜால் அல்மா முடிஞ்சிச்சு. ரிஜால் அல்மா முடிச்சுட்டு இப்போ அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹனி டவர் அங்கே போக போகிறோம். அங்கே திறந்துருக்கான்னு தெரியல, போய் ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. பண்ணி வச்சுருந்ததுக்கான பேரலு.
فقط، ثم ترمى مباشرة في أقرب سلة مهملات.